திமுக நாடாளுமன்ற குழு நிர்வாகிகளை நியமனம் செய்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிவிப்பில் மக்களவை, மாநிலங்களவை இரண்டு அவைகளுக்கும் சேர்த்து திமுக நாடாளுமன்றத்தின் குழு தலைவராக துணை பொதுச் செயலாளர் kanimozhi கருணாநிதி mp அவர்களும், மக்களவை குழு தலைவராக கழகத்தின் பொருளாளர் trbalu MP அவர்களும், மக்களவை குழு துணைத் தலைவராக கழகத்தின் விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளர் dayanidhimaran mp அவர்களும், மக்களவை கொறடாவாக துணை பொதுச் செயலாளர் arasa MP அவர்களும், மாநிலங்களவை குழு தலைவராக கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சிவா mp அவர்களும், மாநிலங்களவை குழு துணைத் தலைவராக தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை பொதுச் செயலாளர் மு. சண்முகம் mp அவர்களும், மாநிலங்களவை கொறடாவாக தலைமை கழக சட்ட தலைமை ஆலோசகர் வழக்கறிஞர் பி. wilson mp அவர்களும், இரு அவைகளின் பொருளாளராக கொள்கை பரப்பு செயலாளர் எஸ். jagatrachagan mp அவர்களும் நியமிக்கப்படுகின்றார்கள் என திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் tamilnadu முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்.